அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் பாவங்களை தவிர்க்க வேண்டும். அதற்கு முக்கியமாக நமக்கு தேவைப்படுவது இரையச்சம் என்ற தக்குவா. அதை வளர்ப்பதற்கு எல்லா நேரத்திலும் நாம் எந்த செயல் செய்தாலும், செய்து முடித்திருந்தாலும், அதை செய்ய நினைத்தாலும் இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சம் நம்மில் வர வேண்டும். இதுவே தக்குவாவின் முதல் படி என்பதை பற்றி நேற்று நாம் பேசியிருந்தோம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க வேண்டிய, நம்முடைய வாழ்நாளில் செயல்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் சிந்தனை செய்ய உள்ளோம். அது என்னவென்றால், சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நம்மில் பலரும் காலை எழுந்தது முதல் இரவு உறங்கச் செல்லும் வரை பல்வேறு விதமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு நல்ல காரியங்கள், பல தீய எண்ணங்கள், பல கெட்ட செயல்கள், தெரியாமல் செய்தவை, வேண்டுமென்று செய்தவை, நாம் என்ன செய்ய நினைத்து செய்ய முடியாமல் சென்றவை ஆகிய பல்வேறு விஷயங்களை நாம் கடந்து ஒரு நாளில் செல்கிறோம். அந்த நாளில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை திட்டமிட்டிருந்தால் நாம் சரியாக செய்திருக்கலாம். நாம் அந்த நாளில் என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று திட்டமிட்டிருந்தால், முன்னாலே நாம் யோசனை செய்திருந்தால், சிந்தித்து வைத்திருந்தால், அதை நாம் செய்யாமல் தவிர்ந்திருந்து நம் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். ஆக இந்த சுய பரிசோதனையின் முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? ஐயோ விட்டு விட்டோமே என்று கவலைப்படாமல், ஐயோ செய்து விட்டோமே என்று கவலைப்படாமல், எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாதோ அதை விட வேண்டும் என்ற தெளிவை நம்முள் கொண்டு வர வேண்டும். பொதுவாக ஒரு சாதாரண உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அடியான் காலையில் இருந்து எழுதுகிறான். காலை முதல் இரவு உறங்கச் செல்லும் வரை 3 நன்மையான காரியங்கள் செய்கிறான், 2 தீய காரியங்கள் செய்கிறான். இரவு உறங்கச் செல்வதற்கு முன்னால் அவன் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இன்றைய நாள் நாம் என்ன செய்தோம்? இன்று காலை எழுந்தது முதல் நம்மால் எத்தனை நபர்களுக்கு பலன் உண்டானது? நாம் எத்தனை நபர்களுக்கு உதவி செய்தோம்? எத்தனை நபர்களை வழிகேட்டில் கொண்டு சென்றோம்? எத்தனை நபர்களை ஏமாற்றினோம்? எத்தனை நபர்களை பற்றி பொய் பேசினோம்? எத்தனை நபர்களை பற்றி புறம் பேசினோம்? எத்தனை நபர்களிடத்தில் நாம் அன்பாக நடந்து கொண்டோம்? எத்தனை நபர்களிடத்தில் நாம் கோபத்தை கொட்டினோம்? எத்தனை நபர்களிடத்தில் பல்வேறு விதமான இப்படிப்பட்ட எமோஷன்ஸ் நம்ம சிந்தித்து பார்க்கணும். நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்றத இரவு தூங்கச் செல்வதற்கு முன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு நாம் ஒருவரிடத்தில் கோபமாக பேசியிருந்தால் நாம் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும், இன்ஷா அல்லாஹ் நாளை அவரிடத்தில் மென்மையாக பேசி அவரை சமாதானம் செய்ய வேண்டும் என்று. ஒருவேளை நாம் யாருடைய பொருளையாவது தெரியாமல் எடுத்துக்கொண்டு வந்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் அந்த பொருளை அவரிடத்தில் கொடுத்து விட்டு அந்த பாவத்திலிருந்து நாம் மீள வேண்டும் என்று. ஒருவேளை நீங்கள் ஒரு முதியவருக்கு உணவு வாங்கி தர வேண்டும் என்று ஆசைப்பட்டு வாங்கி தர முடியாமல் வந்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாளை அவருக்கு நான் வாங்கி தர வேண்டும் என்ற நியத்து வைக்க வேண்டும். ஆக நாம் செய்யறோமோ செய்யலையோன்றது முதல்ல வேற. ஆனா அது நம்ம மனசுக்கு தப்புன்னு படுறதுல அதுதான் முதலுடைய பாவங்களை தவிர்ப்பதற்கான முதல் வழி. என்ன தெரியுமா? நம் மனதில் அது தவறு என்று பட வேண்டும். எப்பொழுது ஒரு அடியானுக்கு தான் செய்யும் தவறு தவறு என்று படவில்லையோ அவன் நிச்சயமாக வழிகேட்டில் இருக்கிறான். எப்பொழுது ஒரு அடியான் தான் செய்வது தவறு என்று அறிந்து கொண்டே செய்கிறானோ அவன் மிக மோசமான ஷைத்தானுடைய பிடியிலே இருக்கிறான். ஆனா ஒரு அடியான் தான் செய்யறது தப்பு தான், தெரியாம செஞ்சிட்டோமே அப்படின்ற வருத்தம் அந்த அடியானுடைய மனசுல இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் தாலாவுடைய பாதுகாப்பு அவருக்கு இருக்கு. அவர் நினைத்தால் மீண்டு வரலாம், அவர் நினைத்தால் அந்த பாவத்திலிருந்து மீள முடியும். ஆக அன்னைக்கு நாள்ல நம்ம என்னென்ன செஞ்சோம் அப்படின்றத அன்னைக்கு இரவு உட்காந்து ஒரு ஸ்மால் ரீகேப், என்னென்ன பண்ணோம் அப்படின்றத ரீகேப் பண்ணிட்டு நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத சிந்தித்து வச்சுட்டு தூங்கிட்டா போதும். நாளைக்கு நம்ம நன்மை செய்யறோமோ இல்லையோன்றதை தவிர்த்து அந்த பாவத்தை செய்யாம இருக்கோமே, அதுவே பெரிய விஷயமா நாம் அங்க கணக்கிடப்படுவோம். நம்ம ஒரு நன்மையை செஞ்சாதான் பெரியார் ஆவோன்றதை விட ஒரு தீமையை தவிர்த்தாலும் ஒரு நன்மைக்கான வழிக்கு நாம் வருகிறோம் அல்லவா? எனவே நாம் அப்படி சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே சுய பரிசோதனை செய்து நாம் அனைவரும் அல்லாஹு தாலாவுடைய நெருக்கத்தில் இன்னும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வாழ்க்கை வரை நெறிமுறைகளில் வர வேண்டும் என்ற நல்ல ஆசையோடு இந்த உரையை முடிக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் செய்யும் தவறுகளை நம்முடைய கண் முன்னால் காண்பித்து அதனை தீர்த்து அதனை மீண்டும் மீளாமல் நல்ல பாதையின் பக்கம் மீள்வதற்கு வல்லோன் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.